கடலூரில் சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களுக்கு அபராதம் விதித்து இலவசமாக ஹெல்மெட் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடலூர் நெடுஞ்சாலைத்துறை வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் கடலூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடலூர் டவுன்ஹாலில் இருந்து தொடங்கிய இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தலைமை வகித்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பாரதி சாலை வழியாக வந்த இதில் நடைபயணம் மூலமாகவும் வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்தும் பேரணி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா தொடர்பான கண்காட்சியையும் ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் பார்வையிட்டார். முன்னதாக பாரதி சாலை வழியாக ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதுடன் இலவசமாக ஹெல்மெட் வழங்கப்பட்டது.